என்னங்க உங்களுக்கு பாவம் பண்ணாங்க இந்த ஓட்டு போட்டதை தவிர இந்த மக்கள்? இல்ல நீ தோண்டி போட்டு தொலையாம விட்டாது இருக்கலாம்ல. தோண்டி போட்டுட்டு எல்லாத்தையும் அப்படியே போட்டு இந்த மேயர் பிரியா அவங்க சொல்றாங்க பாருங்க, எந்த தோன்ற வேலையும் ஆரம்பிக்க வேணாம்னு நாங்க சொல்லி வச்சிருக்கோம் அக்டோபர் பதினாறுக்கு அப்புறம், இனிமேல் எல்லாத்தையும் ஜனவரிக்கு அப்புறம் பாத்துக்கோங்கன்னு சொல்லியிருக்கோம்னு. அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? தோண்டினதெல்லாம் விட்டுவிட்டு ஜனவரிக்கு அப்புறம் வருவீங்க. அப்ப நாங்க இன்னும் மூணு மாசம் நாங்க போராடிட்டு கிடக்கணும் அந்த ரோட்ல. உங்களுக்கு அப்ப நிர்வாகம்னா என்னன்னே தெரியலையா? உங்களுக்கு தெரியணுமா இல்லையா? இந்த மாசத்துல மழை பெய்யும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி பிளான் பண்ணி நீங்க எல்லா வேலையும் பார்க்கணுமா இல்லையா? எங்க போயிருந்தீங்க எல்லாரும்? கார்பரேஷன்ல இருக்கவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? எப்ப பார்த்தாலும் இப்படி மக்களோட வாழ்க்கையில விளையாடுறது. இப்ப நாங்க மழை பெஞ்சா நாங்களா என்ன பண்ண முடியும்? வெளியில எங்கேயும் போகாம எல்லாரும் வீட்டுல குத்த வச்சு உட்காந்துக்கலாமா? முதல்வர் வந்து மாசம் ஆயிரம் ரூபாய் உன் பொண்டாட்டிக்கு கொடுக்குறோம், ரேஷன் கடையில அரிசி கொடுக்குறோம், அது Modi கொடுக்குறாரு. ரேஷன் அரிசியை வாங்கிக்கிட்டு உன் பொண்டாட்டி கொடுக்குற ஆயிரம் ரூபாய் வச்சுட்டு வீட்டுலயே உட்காந்து சோறு தின்னுட்டுடா, வேலைக்கெல்லாம் போவாதுன்னு சொல்றீங்களா? அவங்கவுங்க பொழப்ப பார்க்க வெளியே இறங்கி போவேணா. இந்த மழை பெஞ்சிச்சுன்னா நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு, ரோட்ல போய் பாருங்க எப்படி ரோடு, தார் ரோடு எங்கேயாவது இருக்கான்னு பாருங்க. நீங்க போங்க சூளைமேடு, ஜெய்நகர், அரும்பாக்கம் போங்க, எங்க திரும்பினாலும் தோண்டி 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 தார் ரோடே கிடையாது, சேரும் சகதியுமா அந்த ரோடு. எப்படிங்க ஜனங்க நடந்து போவாங்க? அந்த ஏரியாலலாம் கவுன்சிலர் இருக்கீங்களா? எம்எல்ஏ இருக்கீங்களா? எம்பிக்கள்லாம் இருக்கீங்களா? அமைச்சர்கள்லாம் இருக்கீங்களா? இல்ல நீங்களாம் எங்க எங்கேயாவது வெளிநா வெளிநாட்டுல ஏதாவது இருக்கீங்களா? எங்களுக்கு புரியல.